கரூரில் நேற்று எரிஞ்சு கிடந்தது முக்கியமான Pendrive அது மட்டும் கிடையாது, அதோட சேர்த்து இந்த வழக்கில் தேவை ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடிய முக்கியமான ஆபரணங்கள் அதுவும் சேர்த்து நேற்று கரூரில் எரிக்கப்பட்டிருக்கு. அதுவும் சிபிஐ அதிகாரிகள் அவங்க வரத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த Pendrive அதோட சேர்த்து முக்கியமான பேப்பர்ஸ் எல்லாத்தையுமே எரியூட்டிருக்காங்க. இப்படி இருக்க இதை கேள்விப்பட்ட உச்சநீதிமன்ற நீதிபதி பார்த்தீங்கன்னா தற்போது கடுமையான கோபமான ஒரு எச்சரிக்கை சிபிஐ அதிகாரி அவங்களுக்கு வெளியிட்டிருக்காரு. அவங்களுக்கு ஒரு முக்கியமான இன்னொரு ஆர்டர் ஒன்றும் போட்டிருக்காரு. இதன் காரணமாக தற்போது ஏற்கனவே வந்த சிபிஐ அதிகாரிகள் அவங்களோட சேர்த்து அதிரடியாக நம்ம தமிழகத்துக்கு, அதாவது கரூருக்கு இந்த வழக்கை விசாரிக்கிறதுக்காக கூடுதலான சிபிஐ அதிகாரிகள் நாளைக்கு வந்து இறங்க இருக்காங்க. மேலும் உச்சநீதிமன்றம் வெறும் 3-3 மாசம்தான் அப்படின்னு ஒரு கெடுவையும் சிபிஐ அதிகாரிகளுக்கு கொடுத்திருக்காங்க. இதனால யாருமே இதுவரைக்கும் இதுக்கு முன்பு பார்க்காத அளவுக்கு உச்சக்கட்ட பயங்கரமான பதட்ட நிலைமையில தான் தற்போது கரூர் இருக்கு. ஸோ நீதிபதி அவர்கள் எதுக்காக தற்போது மீண்டும் அவர் பயங்கரமாக கோபப்பட்டு கூடுதல் சிபிஐ அதிகாரிகளை கரூருக்கு அமைச்சிருக்காங்க? முக்கியமாக அந்த ஃபைலில் என்ன விஷயங்கள் இருந்துச்சு, பென்டிரைவ்க்குள்ளேயும் என்னென்ன இருந்துச்சு, முக்கியமாக 3 மாதம் நீதிபதிகள் அவங்க என்ன கெடு சிபிஐ அதிகாரிகளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாத்த பற்றிய முக்கியமான விவரம் தற்போது வெளியாயிருக்கு. அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு இந்த வீடியோவில் இப்போ பார்த்துடலாம். வீடியோவை நீங்கள் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். அதாவது நேற்று காலையிலேயே கரூருக்கு சிபிஐ அதிகாரிகள் ஒருத்தர் கிடையாது, 2 பேர் கிடையாது, கிட்டத்தட்ட 6 சிபிஐ அதிகாரிகள் கரூருக்கு அவங்க போயிருக்காங்க. கரூரில் அவங்க ஃபர்ஸ்ட் போன இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக மாநில அரசு அவங்க எஸ்ஐடி அப்படின்னு ஒரு அமைப்பு அமைச்சு இந்த கரூர் சம்பவத்தை அவங்க விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த எஸ்ஐடியில் இருக்கிற அதிகாரிகள் விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கடந்த 10 நாளாக இந்த விசாரணை கரூரில் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்க அந்த கூடாரத்துக்கு போன சிபிஐ அதிகாரிகள் அவங்க கிட்ட இருந்து அந்த ஆபரணங்கள், முக்கியமான பொருட்கள் எல்லாத்தையுமே வாங்குறாங்க. அதாவது உச்சநீதிமன்றம் எங்களை தான் இந்த வழக்கை இனிமேட்டு விசாரிக்க சொல்லியிருக்காங்க. அதனால கரூர்ல இனிமேட்டு நாங்கள் தான் விசாரிக்க போகிறோம், நீங்கள் ஒதுங்கிக்கங்க. அதே போல் உங்ககிட்ட இருக்கிற முக்கியமான ஃபைல், டேட்டா, விவரம், ஆவணங்கள் இது எல்லாத்தையுமே எங்ககிட்ட கொடுங்க அப்படின்னு டெல்லியில இருந்து வந்த சிபிஐ அதிகாரிகள் அவங்க எஸ்ஐடி அதிகாரிகள் கிட்ட இருந்து எல்லா பொருட்களையுமே அவங்க வாங்குறாங்க. ஸோ அவங்க கேட்டதுமே தமிழக எஸ்ஐடி அதிகாரிகள் எல்லாத்தையுமே கொடுத்துட்டாங்க. ஆனால் அவங்க வரத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தேவையில்லாத பொருட்கள் அப்படின்னு சொல்லி சில பொருட்கள் அந்த இடத்துல நெருப்பு மூட்டி எரியூற்றப்பட்டிருக்கு. அதில் தான் பார்த்தீங்கன்னா அந்த Pendrive இருந்திருக்கு. Pendrive மட்டும் கிடையாது, அந்த இடத்துல ஒரு சில மரக்கட்டைகள், அது மட்டும் இல்லாமல் முக்கியமான சில பேப்பர்கள், அதாவது இந்த வழக்கில் சம்மந்தப்படலாம் அப்படின்னு சந்தேகிக்கக்கூடிய அளவுக்கு நிறைய பேப்பர்ஸுகளும் முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு சில பேப்பர்கள் அந்த இடத்துல இருந்திருக்கு. ஸோ அதை பார்த்துட்டு சிபிஐ அதிகாரிகள் எஸ்ஐடி அதிகாரிகள் கிட்ட கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்த பேப்பர் எல்லாமே என்ன பேப்பர், என்ன இது Pendrive எரிஞ்சிருக்கு, இதுக்குள்ள என்ன இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஸோ இதில் இருக்கிற எல்லா டேட்டாவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்யூட்டரில் ஃபீட் பண்ணி நாங்கள் கொடுத்துட்டோம். இந்த Pendrive வந்து ஒன்றுமே கிடையாது, இது வந்து ஒரு எம்டி Pendrive தான். இந்த வழக்கில் தேவையில்லாத சம்மந்தப்படாத ஒரு Pendrive இது. அது மட்டும் இல்லாமல் இங்கே எரியூட்டிருக்க இந்த பேப்பர் எல்லாமே நாங்கள் கூடுதலாக காப்பி எடுத்த பேப்பர், அதாவது உங்ககிட்ட கொடுத்துருக்க ஒரு சில பேப்பர் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த பேப்பருடைய காப்பி பேப்பர் தான் இது. இந்த பேப்பர் வேறு யார்கிட்டையுமே கிடைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பேப்பர் எல்லாத்தையுமே எரிச்சிட்டோம் அப்படின்னு சிபிஐ அதிகாரிகள் கிட்ட எஸ்ஐடி அதிகாரிகள் இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஆனாலுமே சிபிஐ அதிகாரிகள் அவங்க விடாம அந்த Pendrive கைப்பற்றிருக்காங்க. அதே போல அங்க பாதி எரிஞ்சு பாதி எரியாம இருந்த ஒரு சில பேப்பர்களை கைப்பற்றி அதையும் ஆய்வு பண்ணியிருக்காங்க. அதாவது நம்ம கிட்ட இருக்கிற பேப்பரும் அந்த பேப்பரும் ஒத்து போகுதா அப்படிங்கிற மாதிரி ஆய்வு செஞ்சதா சொல்லப்படுது. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகாத ஒரு சில பேப்பர்கள் தான் அந்த இடத்துல எரியூட்டப்பட்டிருக்கு. அதே போல Pendrive பார்த்தீங்கன்னா இந்த Pendrive எரிஞ்சு போயிருந்தாலும் கூடுதலான எந்த ஒரு Pendrive SIT அதிகாரிகள் சிபிஐ அதிகாரிகள் கிட்ட தரல அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. இதனால இந்த இடத்துல வச்சு அழிக்கப்பட்டிருக்க அந்த பொருட்கள் எல்லாமே கண்டிப்பா அந்த பொருட்கள் எல்லாமே முக்கியமான ஆவணங்களாக கண்டிப்பா இந்த வழக்குல இருக்கலாம் அப்படின்னு சிபிஐ அதிகாரிகள் சந்தேகிக்கப்படுற மாதிரி தான் தற்போது இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஸோ இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட உச்ச நீதிமன்ற நீதிபதி அதிரடியாக கடும் எச்சரிக்கை கண்டனத்தை அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சிபிஐ அதிகாரிகளுக்கு அவங்களுக்கு கூடுதல் பொறுப்பையும் பார்த்தீங்கன்னா தற்போது உச்ச நீதிமன்றத்தில் இருந்து தற்போது சிபிஐ அதிகாரிகள் அவங்களுக்கு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த வழக்கு கிட்டத்தட்ட 4 மாசம் 5 மாசம் இல்லை 7-8 மாசம் அப்படின்னு இழுத்துக்கிட்டெல்லாம் இந்த வழக்கு போகக்கூடாது. கரெக்டா 3 இல்லைனா அதிகபட்சம் 4 மாசத்துக்கு உள்ள இந்த வழக்கின் தீர்ப்பு நான் சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த வழக்கை நீங்க நிறைவு செய்யணும் அப்படின்னு தற்போது சிபிஐ அதிகாரிகளுக்கு டெல்லியில இருந்து இந்த முக்கியமான அதிரடி உத்தரவும் பார்த்தீங்கன்னா தற்போது பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த வழக்கு கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாசம் இல்லை 7-8 மாசம் வரைக்கும் இந்த வழக்கு இழுத்துக்கிட்டே போயிடுச்சு அப்படின்னா அதுக்குள்ள தமிழகத்துல பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 6-7 மாசத்துல எலெக்ஷன் நடக்க இருக்கு. ஸோ இந்த வழக்கின் தீர்ப்பு கண்டிப்பாக எலெக்ஷனுக்கு முன்னாடியே வந்தாகணும். இந்த வழக்கின் தீர்ப்பு கண்டிப்பா தமிழக மக்கள் அடுத்தபடியா அவங்க யாருக்கு ஓட்டு போடணும் போடக்கூடாது அப்படின்னு தமிழக மக்கள் முக்கியமா அவங்க முடிவு எடுக்கக்கூடிய ஒரு வழக்கு தீர்ப்பாக நிச்சயமா இந்த கரூர் சம்பவம் இருக்கலாம் அப்படின்னு தற்போது உச்ச நீதிமன்ற நீதிபதி பார்த்தீங்கன்னா அவர் கருத ஆரம்பிச்சிருக்காரு. அதனால இந்த வழக்கை கண்டிப்பா அடுத்து ஒரு 3 இல்லைன்னா 4 மாசத்துல கண்டிப்பா இந்த வழக்கை குறிப்பா நம்ம தமிழக எலெக்ஷன் சட்டசபை எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த வழக்கு தீர்ப்பை சொல்லணும் அப்படிங்கிற அந்த முனைப்போட உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அவங்க இருக்காங்க. அதனால சிபிஐ அதிகாரிகள் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 6 பேர் கொண்ட குழு நம்ம தமிழகத்துல வந்து நேத்து இறங்கி அவங்க தான் இந்த எரிஞ்ச Pendrive அதே போல கொஞ்சம் எரிஞ்சிருந்த அந்த முக்கியமான ஆவணங்களை கைப்பற்றி விசாரணையை இன்னையில இருந்து அவங்க துவங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆனாலுமே உச்சநீதிமன்ற நீதிபதி அங்க சில ஆதாரங்கள் அழிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதுமே கண்டிப்பா இந்த வழக்குல இன்னும் பின்னடைவு சிபிஐ அதிகாரிகள் அவங்களுக்கு ஒருவேளை ஏற்படலாம். அதனால நீங்க கூடுதலா இன்னொரு ஒரு 6 பேர் கொண்ட சிபிஐ டீமை நீங்க குழுவை இறக்கிக்கங்க. அதாவது சிபிஐ குழு பார்த்தீங்கன்னா 6 பேர் கொண்ட ஒரு குழு ஒரு இடத்துல விசாரிப்பாங்க. அதே போல இன்னொரு 6 பேர் கொண்ட குழு வேறொரு இடத்துல விசாரிப்பாங்க. இதனால இந்த வழக்கு கரூர்ல ரொம்ப வேகமா சீக்கிரமா சிபிஐ அதிகாரிகள் அவங்க இன்வெஸ்டிகேஷன் பண்றதுக்கான வாய்ப்பு உருவாகியிருக்கு. ஸோ ஏற்கனவே ஒரு டீம் தான் வந்து இறங்க போறாங்க அப்படின்னு சொன்னதுமே திமுக தரப்பு, முக்கியமா அமைச்சர் senthil balaji அவங்களுடைய தரப்பு சிபிஐ அதிகாரிகள் உள்ள வர்றாங்க அப்படின்னதுமே அவங்க எல்லாருமே கலக்கம் அடைஞ்சாங்க. ஆனா இப்ப ஒரு சிபிஐ அதிகாரிகள் கொண்ட குழு கிடையாது, 2 சிபிஐ அதிகாரிகள் கொண்ட குழு நம்ம தமிழகத்துல ஏற்கனவே ஒரு குழு இறங்கிட்டாங்க. நாளை இல்லைனா அதுக்கு அடுத்த நாள் இன்னொரு 6 பேர் கொண்ட சிபிஐ விசாரணை குழு நம்ம தமிழகத்துல கரூர்ல வந்து இறங்க இருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் 2 சிபிஐ அதிகாரிகள் கொண்ட குழு தற்போது இந்த வழக்கை எடுத்து அவங்க விசாரணை இன்வெஸ்டிகேஷன் பண்ண போறாங்க. அப்படிங்கிறதால கண்டிப்பா இந்த வழக்கு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்ததை விட இன்னும் ரொம்ப சீக்கிரமா நிச்சயமா இந்த வழக்கு விசாரணையும் சீக்கிரமா நிறைவடையலாம். அதே போல வழக்கின் தீர்ப்பு கூட வெகு விரைவில் நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கறதுக்குள்ள, அதாவது உச்சநீதிமன்ற நீதிபதி 3 இல்லைனா 4 மாசத்துக்குள்ள நிச்சயமா இந்த வழக்கின் தீர்ப்பை அவங்க வெளியிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்குள்ள கண்டிப்பா இந்த வழக்கின் தீர்ப்பு வெளியிடுறதுக்கான வாய்ப்பு தற்போது இன்னொரு குழு அவங்க விசாரணைக்கு உள்ள வந்திருக்கிறதால நிச்சயமா 3 மாதத்துல இந்த வழக்கின் தீர்ப்பு நிச்சயமாக வெளிவரும் அப்படின்னு கண்டிப்பா நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கலாம். அதே போல எரிக்கப்பட்டிருந்த அந்த Pendrive பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள என்னென்ன டேட்டாக்கள் இருந்துச்சு அப்படின்னு டெல்லிக்கும் அந்த பென்டிரைவை தற்போது அனுப்பி வச்சிருக்காங்க. அதுக்கு உள்ள இருந்த ஏதாச்சும் கொஞ்சமாவது ஒரு சின்ன டேட்டாவாவது அட்லீஸ்ட் கொஞ்சமாவது கலெக்ட் பண்ண முடியுமா, ரீகவர் பண்ண முடியுமா அப்படின்னு அந்த விசாரணை கோணத்திலையும் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு தற்போது நகர ஆரம்பிச்சிருக்கு. அதே போல அந்த எஸ்ஐடி அலுவலகத்துக்கு வெளியே இருந்த முக்கியமான பேப்பர்ஸ் ஆவணங்கள் அது எல்லாத்தையும் கைப்பற்றி அதையும் ரீகவர் பண்ண முடியுமா அப்படின்னு சிபிஐ அதிகாரிகள் எதையுமே தூக்கி போடாம ஒரு சின்ன எவிடன்ஸ் கூட எடுத்து வச்சு இந்த வழக்கை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கான எல்லா முயற்சியுமே ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இதனால கரூர்ல தற்போது உச்சக்கட்ட பதட்டம். ஏன்னா எங்க பார்த்தாலுமே போலீஸ் அதிகாரிகள், சிபிஐ அதிகாரிகள் அவங்களுடைய விசாரணை, முக்கியமா வேலுச்சாமி புரம் அந்த இடமே தற்போது உச்சக்கட்ட பரபரப்புலையும் விசாரணை போலீசார்கள் இப்படி எங்க பார்த்தாலும் யாரும் எதிர்பார்க்காத சம்பவங்கள் தற்போது கரூர்ல நடந்துகிட்டு இருக்கு. இதனால கண்டிப்பா அடுத்தடுத்து யாரும் எதிர்பார்க்காத பல திடுக்கிடும் அதிர்ச்சி தரும் விஷயங்கள் நிச்சயமா சிபிஐ அதிகாரிகள் கிட்ட இருந்து வெளிவரும் அப்படின்னு கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஸோ ஏற்கனவே ஒரு குழு வந்து இறங்கிட்டாங்க. ஆனா உச்ச நீதிமன்ற நீதிபதி இன்னொரு குழுவையும் அவர் தற்போது கரூருக்கு அனுப்பி வைக்க இருக்காரு. ஸோ உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அவங்களுடைய இந்த அதிரடியான நடவடிக்கையை பத்தி உங்களுடைய கருத்தை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.